அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஅன், அதிலிருந்து நீங்கள் யாவரும் இறங்கிவிடுங்கள் என்று நாம் கூறினோம். ஃபைம்மா யஅதி என்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். என்னிலிருந்துள்ள நேர்வழி உங்களுக்கு திட்டமாக வருமானால் அப்போது என் நேர்வழியை எவர்கள் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கங்கொள்ளவும் மாட்டார்கள். வல்லதீன கஃபரு வகதபு பி ஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன்னார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நம் திருவசனங்களை பொய்ப்படுத்தி நிராகரிப்பவர்கள் அவர்கள்தாம் நரக நெருப்பையுடையவர்கள், அவர்கள் அதிலே நித்தியமாயிருப்பார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.